எல்லாம் வல்ல இயற்கை அன்னை என்றும் வாழ்வாள், நாமும் என்றும் வாழ்வோம். தோற்றுவிக்கிறதுக்கு முன்னே அவள் எப்படி இருந்தாள்? அருவமாக இருந்தாள். தோற்றிய பின் தோற்ற அதே சக்தி எப்படி இருக்கிறாள்? அருவமாக இருந்து பின் ஆண் பெண்ணாக மாறுவாள், பல்வேறு ஜீவராசியாக மாறுவாள். பிறகு மலக்கூட்டத்தில் சார்ந்திருப்பாள், மும்மலமாகிய மலக்கூட்டத்தில் இருப்பாள், பசியாக இருப்பாள், காமமாக இருப்பாள், மும்மலமாக இருப்பாள், பரிணாம வளர்ச்சியாக இருப்பாள், நரகத்தை தருவாள். அதே இயற்கையை புரிந்து கொண்டு மாற்றினால் அவள் தாயாக மாறுவாள். இதுக்கு என்ன ஐயா உபாயம்னா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் மரத்தினும் ஆக்கம் எவனோ இருக்குனா. அவளோட கொடுமையை மாற்ற வேண்டும், அவள் வஞ்சகத்தை உடைத்தெறிய வேண்டும், அவளை மாற்றி தாயாக மாற்ற வேண்டும். ஒரே ஒரு வழி, மலமறுத்தான் பதம். திருவடியை தவிர வேறு வழி இல்லைன்னா. திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கு, திருவடியே செல்கதி அது செப்பில், திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்குன்னா. உள்ளே தெளிதல் வேண்டும். ஞானிகளை வணங்கினால் அன்றி இது புரியவே புரியாது. ஞானிகள் எப்போது அருள் செய்வார்கள்? என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய் நீ? புண்ணியம் செய்தால் என்ன குறைய வந்துடும்னா, புண்ணியம் செய்தால் நஷ்டம் வரும், நிறையவே வராது. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும், சிறப்பும் தரும் செல்வமும் ஈனும், உனக்கு ஒன்று குறை வராது. ஞான செல்வத்தையும் தரும், ஈனத்தையும் மாற்றும், இந்த ஈனமாகிய தேகத்தை மாற்றி ஞானத்தை தரும்.